வந்து எனக்கு பிடிக்கும், அதனால செஞ்சேன். மேக்ஸிமா சகோ சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஸ்ரீனி சகோ சாப்பிட்டீங்களா? மேக்ஸிமா தான் மேக்ஸிமா மேக்ஸிமா சகோ நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்மளோட லைவுக்கு வரீங்க அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ் வர எல்லாருமே வந்து லைக் பண்ணிவிட்டு லைவுக்கு வாங்க. சுத்தமாக வந்தாலும் சாப்பிட போதுமா? போதுமா? தக்காளி எம்மா தரணும் வாங்கின தக்காளி
ஆ, ஒன்றரை ஒன்றரை கிலோ.
கேட்குற இல்லை என்ன ஐம்பது ரூபாயா? ஆ
நீ ஏன் அதை கேட்க?
சொல்ல இப்போ செந்தாமரணி வந்து வாங்கினாங்க. Okay bye. ஏன் என்னாச்சு சொல்லுங்க தனசேகர் ப்ரோ, ஏன் போறீங்க? தூக்கம் வந்துச்சா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டேன்னு சொல்லுங்க. தூக்கம் வந்துச்சா இல்லை நெட்டு காலி ஆயிடுச்சா? நோ பாய். தோசையா? என்ன சட்னி? சாரி, பரவாயில்லைன்னு சொன்னா உன் மேல கோவம் இல்லை எனக்கு, போதுமா? மனசு வேற ஒரு மனசு மனசு கஷ்டம், அவ்வளோதான். உங்க மேல உன் மேல கோவப்பட மாட்டேன் நான்.
அது மூணு கிலோ வேணாம், பரவாயில்ல, நல்லா இல்லை.
ம்?
ஒன்றரை கிலோ கொடுத்து மட்டும் வாங்கிக்கோ.
ஆ
அது புள்ளி புள்ளியா இருந்தது.
ஆ. நான் எல்லா வீடியோவும் பார்ப்பேன் சிஸ்டர், லைக் அண்டு கமெண்ட் பண்ணுவேன் சிஸ்டர். ம் பார்த்துருக்கேன் உங்களுடைய எல்லா கமெண்ட்டும் பார்த்தேன் சகோ. நானுமே பார்த்தேன், நானுமே லைக் பண்ணியிருக்கேன் பாருங்க உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே. நான் மேக்ஸிமா மேக்ஸிமாவை சொல்கிறேன்.
சாப்பிட புழு, சாப்பிட புழு.
ஆமாங்க, நான் ஃபஸ்ட் டைம் தான் உங்கள் லைவ் அட்டன் பண்ணுறேன். அதான் சகோ, நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளோட லைவுக்கு வரீங்க, கண்டிப்பாக மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ் வந்து லைக் பண்ணிட்டு லைவ் பாருங்கள்.
தனசேகர் அப்புறம் ஏன் அழுவுன? மனசு கஷ்டமா இருந்தது சொன்னனா இல்லையா சகோ? ஸ்ரீனி, உங்கள் ரீல் வீடியோவில் மலரே ஒரு வார்த்தை பேசு என்ற பாடல் அழகான வீடியோவாக அமைந்துள்ளன. மேலும் வளர வாழ்த்துக்கள். உங்கள் ரீல் வீடியோவில் மலரே ஒரு வார்த்தை பேசு என்ற பாடல் அழகான வீடியோவாக அமைந்துள்ளன. மேலும் வளர வாழ்த்துக்கள். மிக்க நன்றி சகோ. ரொம்ப ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க நீங்க. ஸ்ரீனி சகோ சாப்பிட்டீங்களா? மயிலாடுதுறையில மழை உண்டா இல்லையா? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்களா சொல்லுங்க லைவ்ல. ஒன்றும் இல்லைம்மா, சொல்லுங்கம்மா. லைக் போட்டாச்சு, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு அக்கா அப்படிங்களா? மிக்க நன்றி, மிக்க நன்றி. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க ரவி. ரவி எந்த ஊர் சொன்னீங்க? எங்க போறாரு மாமா? அம்மா வீட்டுக்கு. இரவு டிஃபன் புரோட்டா சாப்பிட்டு விட்டேன். அப்படியா? சூப்பருங்க, சூப்பர் சூப்பர். இளங்கோவன் எத்திக்கும் புகழ்கந்தன் இன்சொல். இருங்க ஹைலைட்டா போடும். நல்லா இருக்குங்க. நல்லது தானே இளங்கோவன்.